ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் சுகம் சாந்தி அவசியம் தேவைப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் சுகம் மற்றும் சாந்தியுடன் இருப்பது மிகவும் கடினமாகிவிட்டது. உறவுகளில் பிளவுகள், சுயநலம், அகங்காரம், கோபத்தின் நெருப்பு அநேக ஆத்மாக்களின் சுகம் மற்றும் சாந்தியை எரித்து சாம்பலாக்கிவிட்டது. சுகமும் தேவை, சாந்தியும் தேவை, குஷியும் தேவை, சக்தியும் தேவை, வெற்றியும் தேவைப்படுகின்றது, தடைகளற்ற வாழ்க்கையும் தேவைப்படுகின்றது. இதற்காக சுயம் பகவான் நமக்கு ஓர் நல்ல அபியாசத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆத்மாவாகிய நான் இரு புருவ மத்தியில் ஜோதியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். யார் பிராமணர்களாக இருக்கின்றார்களோ, ஞானத்தை நல்ல முறையில் புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆத்மாவின் இருப்பிடம் இருபுருவ மத்தியாகும். ஆத்மா அழிவற்றதாகும். ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தில் இருபுருவ மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் அழிவற்றவன், சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கின்றேன் என்ற அபியாசத்தை செய்யுங்கள். இந்த தேகத்திற்கும் எஜமானனாக இருக்கின்றேன், கர்ம எந்திரியங்களுக்கும் எஜமானனாக இருக்கின்றேன். பாபா கூறியிருக்கின்றார், உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதியும் சுகத்தையும் பெற வேண்டுமென்றால் இந்த அபியாசத்தை செய்யுங்கள் என்று. முழு நாளில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது நான் ஆத்மா அமைதி சுரூபமானவன், இருபுருவ மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன், நான் ஆத்மா சுகஸ்வரூபமானவன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அப்பொழுது நம்முடைய மனோநிலை உயர்வாகிக் கொண்டே செல்லும். அகங்காரம் அமைதியாகிவிடும். விஷம் நிறைந்த விகாரங்களை எதிர்கொள்வதற்கான சக்தி கிடைத்துவிடும். மனதில் வரக்கூடிய எண்ணங்களின் வேகம் குறைந்துவிடும். மனம் இயல்பாக அமைதியாகிவிடும். எப்பொழுது மனம் அமைதியாகி விடுகின்றதோ அப்பொழுது மிகப்பெரிய சுகத்தை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். உலகத்தில் இருப்பவர்கள் உலகாயுத சுகத்தை பெரியதாக நினைக்கின்றார்கள். பெரிய வீடு, நல்ல வாகனம், சாப்பிடுவதற்கான நல்ல சாதனங்கள், பணம் அதிகமாக தேவை, இது போன்று விரும்புகின்றார்கள். ஒரு விஷயத்தை ஒரு சிலரே புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிப்புறத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் மற்றும் பணத்தின் மீது அதிகமான ஆசை இருக்கும் பொழுது ஆன்மீகத்தினுடைய கவனம் குறைந்து விடுகின்றது. இப்படிப்பட்டவர்கள் நம்முடைய உறவுகளில் கடுமையான தன்மை, விரிசல் இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்பது கூட புரிந்து கொள்வதில்லை. உதாரணமாக கணவன் மது அருந்துகின்றார் என்றால் அவருடைய மனைவி அவரை பார்த்து கூறுகின்றார், இந்த மதுவின் மூலமாக வீட்டில் தகராறு ஏற்படுகின்றது, பணமும் விரயமாகின்றது, இதை விட்டுவிடுங்கள் என்று கூறுகின்றார். ஆனால் கணவன் விட்டுவிடுவதில்லை, மனஸ்தாபம் ஏற்பட்டு விடுகின்றது. சிலரின் மனைவி கணவனை பிரிந்து வாழ்கின்றார். காரணம் இதுதான். தாயிடம் வளரக்கூடிய குழந்தைகள் தந்தையின் அன்பிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுகின்றார்கள். இந்த விஷயத்தின் மீது உலகத்தில் இருப்பவர்கள் கவனத்தை செலுத்துவதில்லை. ஏன் இப்படி நடக்கின்றது என்று புரிந்து கொள்வதும் இல்லை. சில இடங்களில் மனைவி தவறு செய்கின்றார், அது கணவனுக்கு பிடிப்பதில்லை. அதனால் மனஸ்தாபம் ஏற்படுகின்றது, மனதில் விரிசல்கள் உருவாகின்றன, அடிக்கடி சண்டைகள் உருவாகும், மனதில் பாரம் அதிகரித்துவிடும், உறவுகளில் விரிசல் ஏற்படும். விரும்ப மாட்டார்கள் ஒருவர் ஒருவரை, இருவரும் ஒன்றாக சேர்ந்து இருக்க விரும்ப மாட்டார்கள். ஆகவே உறவுகளில் நம்முடைய தொடர்புகளில் வரக்கூடியவர்களிடம் இனிமையாக நாம் இருப்போம். நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் சுகம், சாந்தி மற்றும் குஷியை நிரப்பிக் கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய பிரச்சனைகளை சகஜமாக கடந்து செல்லுங்கள். நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். சில இடங்களில் தலை வணங்கி செல்லுங்கள். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில விஷயங்களை மறந்துவிடுங்கள். தேவையற்ற விஷயங்களை விட்டு விடுவதில் தயாராகிவிட வேண்டும். சில இடங்களில் மாமியார் மருமகள் சண்டை அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் இருவருமே நான் வீட்டின் எஜமானர் என்று நினைக்கின்றார்கள். வீட்டில் மருமகள் வந்தால் என்னுடைய வீடு என்று நினைக்கின்றார். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோ என்னுடைய வீடு என்று நினைக்கின்றார்கள். அதிகமான எதிர்பார்ப்பு இருவரிடமும் வந்துவிடுகின்றது. மாமியார் விரும்புகின்றார் மருமகள் என்னுடைய பேச்சின்படி நடக்க வேண்டும் என்று. இன்றைய காலகட்டத்தில் மருமகள் அதிகமாக படித்திருக்கின்றார், மாமியாரின் பேச்சை கேட்பதில்லை. சில இடங்களில் தாய் மகனிடம் அதிகமாக அன்பு செலுத்துகின்றார். ஆனால் மனைவிக்கு அது பிடிப்பதில்லை. மாமியாரிடமிருந்து தன்னுடைய கணவனை பிரித்து விடுகின்றார். இதன் மூலம் அதிகமான சண்டை சச்சரவுகள் உருவாகின்றன. ஆகவே நம்மை நாம் மாற்றிக்கொள்வோம். உயர்ந்த லட்சியத்தை வைப்போம். சுகமாக இருக்க வேண்டும் என்று வீடு முழுவதும் சுகம் மற்றும் சாந்தியின் வைப்ரேஷனை பரவச் செய்வோம். ஓம் சாந்தி.